போட போடு. பாஞ்சு வருஷமா தலைவர் வந்தா இருமா, இருமா, பாஞ்சு வருஷமா கிராம
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இன்றைய காணொலியை பதிவு செய்யக்கூடிய நிர்பந்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய சுதந்திர தினத்தன்று நாம் அனைவரும் சுதந்திரமாக இருக்கிறோம் அப்படின்னா முழு முக்கிய காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராணுவ வீரர்கள். அவங்க தான் தன் உயிரை துச்சமாக நினைத்து எல்லையில இந்த எதிரிகள்கிட்ட இருந்து நம்மளை வந்து பாதுகாக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு ராணுவ வீரருக்கு ஒரு கிராம சபையில வந்து அவருடைய அடிப்படை உரிமை மறுக்கப்பட்டிருக்கு. திருவண்ணாமலை திருவண்ணாமலை மாவட்டம் வெம்பாக்கம் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட குத்தனூர் கிராம ஊராட்சியில இன்று கிராம சபை கூட்டம் நடந்துச்சு. கிராம சபை கூட்டத்தில் வரவு செலவு கணக்கு கேட்ட ஒரு ராணுவ வீரர் அஜித்குமார் என்ற ராணுவ வீரர், வயது முப்பத்தி நாலு, பத்து வருஷமா ராணுவத்துல பணிபுரிகிறார். உண்மையிலேயே ராணுவ வீரர்களுக்கு இந்த லஞ்ச லாவணியங்களை பார்த்தா கோபம் வரும். ஏன்னா அவங்க நேர்மையாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட ராணுவ வீரரை அதில் கிட்டத்தட்ட அந்த பஞ்சாயத்துல ஆறு வருடங்களாக பணிபுரியக்கூடிய மகாலட்சுமி என்ற ஊராட்சி செயலர் தன் தூண்டுதலின் பேரில் அந்த இளங்குமரன் என்ற ஒரு ஆளை வச்சு அப்படியே அதை காதிலே கேட்க முடியாத அளவுக்கு ஒரு கெட்ட வார்த்தைகளை திட்டி வசைப்பாடி ஒரு பொது வெளியில அவரை அடிக்க பாயிறாரு, கொலை முயற்சி செய்ய பாயிறாரு. இப்படிப்பட்ட செயலை வந்து எப்படிங்க நம்ம கடந்து போக முடியும்? ஆ? இதுல பல அடுக்கடுக்கான கேள்விகள் எனக்கு இருக்கு. இந்த ஊராட்சி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு பிரிவு மூணின் படி ஒரு கிராம சபை எப்படி நடத்தணும் அப்படின்னு சொல்லி வகுத்துரைக்கப்பட்டிருக்குல்ல அந்த சட்டத்துல. கிராம சபை விதிகள் இருக்குல்ல, எங்கேயாவது அதை கொஞ்சமாச்சும் கடைபிடிச்சு இந்த கிராம சபை நடைபெற்றிருக்கா? ஆ? ஒரு ராணுவ வீரர் இந்த அளவுக்கு நீங்க பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு தைரியம் இருக்கும்? அப்போ உங்களுக்கு பின்னாடி யாரோ உங்களை இயக்குறாங்க. நீங்க இந்த அளவுக்கு ஊழல் பண்றத ஒரு ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்பே ஆர்டிஐல கேள்வி கேட்டிருக்கிறாரு. அந்த ஆர்டிஐ போட்டதுல இருந்தே அவருக்கு நீங்க பல நபர்களை வச்சு மிரட்டல் விடுத்திருக்கீங்க. அவரை அவருக்கு வந்து பெரிய லெவல்ல வந்து ஒரு மன அழுத்தத்தை உண்டு பண்ணி இருக்கிறீங்க ராணுவ வீரருக்கு. அதன் வெளிப்பாடுதான் இன்னைக்கு அவர் கிராம சபையில கேள்வி கேட்டோன்னே இந்த மாதிரி ஆட்களை தூண்டி விட்டு அடியாட்களை வைத்து அவரை மிரட்டுறீங்க, அடிக்க அவரை முற்படுறீங்க. அந்த ஒரு அவ்வளவு ஒரு அசாதாரணமான ஒரு சூழ்நிலைங்க. எப்படி உங்களுக்கு இந்த மகாலட்சுமி அவர்களுக்கு எவ்வளவு இவ்வளவு தைரியம் வந்துச்சு? உண்மையிலேயே நீங்க பொதுமக்கள் வரி பணத்தை சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு அரசு பணியாளர் தானே, பொதுமக்களுக்காக தான் வேலை செய்ய வந்திருக்கீங்க. எங்க காசுலயே நீங்க சம்பளம் வாங்கிக்கிட்டு எங்களுக்கு எதிராகவே ஆள் வச்சு அடியாட்களை வச்சு, அதுவும் ஒரு கிராம சபையில ஒரு பொது வழியில எல்லாரும் இன்றைய காலகட்டத்தில் மொபைல் வச்சு வீடியோ எடுக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த அளவுக்கு நீங்க பண்றீங்கன்னா அப்ப என்ன சொல்றீங்க? என்ன ஒண்ணும் செய்ய முடியாது, எனக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய ஆட்கள் இருக்காங்கன்னு காட்டுறீங்களா? ஆ? இவர்கள் மீது உண்மையிலே இந்த விஷயம் என்ன நடந்திருக்குன்னா, இன்றைக்கு ஒரு காவலர் அங்க போயிருக்கணும்ல கிராம சபையில, அங்க காவலர் இருந்திருந்தாருன்னா இத்தகைய சம்பவத்தை அவர் நேரில் பார்த்திருப்பார்ல, உடனடியாக புகார் கொடுத்து முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டிருக்கும்ல. சரி, அந்த காவலர் இல்லைன்னு வச்சுக்கோங்க. அப்ப இந்த ஊராட்சி அரசாணைகள் இருநூத்தி நாற்பத்தஞ்சு நாள் பத்தொன்பது பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டின் படி ஒரு அதை கிராம சபை எப்படி நடக்குது, சரியா நடக்குதா என்பதை கண்காணிக்கக்கூடிய ஒரு பற்றாளர் வந்திருப்பீங்கல்ல, நோடல் ஆபீசர் வந்திருப்பீங்கல்ல, அந்த நோடல் ஆபீசர் இன்னைக்கு வந்தீங்களா? வந்திருந்தீங்கன்னா கிராம சபையின் மாண்பு சீர்குலைக்கப்பட்டிருக்கு, இந்த நபர் வந்து கிராம சபையில இப்படி எல்லாம் பேசி கலவரத்தை உண்டு பண்ணிட்டாருன்னு சொல்லி அவங்க மேல நீங்க காவல்துறையில புகார் அளிச்சிருப்பீங்கல்ல, அவர் மீது நீங்க காவல்துறையில அளிக்காட்டும் உங்களுடைய மேல் அலுவலராகிய அந்த வட்டார வளர்ச்சி அலுவலருக்கோ மாவட்ட ஆட்சியருக்கோ நீங்க தெரிவிச்சிருப்பீங்கல்ல, ஏன் இது வரைக்கும் தெரிவிக்கல? உண்மையில இந்த ஊராட்சி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு பிரிவு நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதின் படி இந்த ஊராட்சியில இவ்வளவு பெரிய முறைகேடு நடக்க அப்படின்னு தெரிஞ்சிருந்து நீங்க அப்படி கண்ணும் காணாம போகக்கூடிய அந்த கண்காணிப்பாளராகிய வட்டார வளர்ச்சி அலுவலர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? மாவட்ட ஆட்சியர் என்ன பண்றீங்க? உண்மையிலேயே இந்த ஊராட்சியில மிகப்பெரிய முறைகேடு நடந்திருக்கு. அதன் வெளிப்பாடு தான் இன்னைக்கு ஒரு ராணுவ வீரரை அடிப்பதற்கு இவங்க இந்த மாதிரி பொது வழியில பாயிறாங்க. ஒரு ராணுவ வீரரை அடிப்பதற்கு உங்களுக்கு இந்த அளவுக்கு துணிச்சல் இருக்கு அப்படின்னா நீங்க அப்ப சாமானிய மக்களை, ஒரு படிக்காத படிப்பறிவு இல்லாத கிராமத்துல இருக்கக்கூடிய மக்களை எந்த அளவுக்கு நீங்க பண்ணியிருப்பீங்க? ஆ இதுல இருந்தே தெரியல நீங்க எந்த அளவுக்கு அங்க இருக்கீங்க அப்படின்னு. அப்ப அந்த அளவுக்கு ஒரு ஒரு அரசாங்கத்தை நடத்திக்கிட்டு இருக்கீங்க நீங்க. உங்களுக்குள்ளேயே ஆட்களை வச்சு, அடியாட்களை வச்சு கேள்வி கேட்பவர்களை மிரட்டவும், அவர்களை அடிக்கவும், அவர்களை பொது வழியில கெட்ட வார்த்தைகளை வசைப்பாடவும், இந்த மாதிரி நிறைய ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஊழலை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் மீது கட்டாயமாக காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும். முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்படணும். இவர் மீது இந்த வட்டார வளர்ச்சி அலுவலரும் மாவட்ட ஆட்சியரும் உடனடியாக இவரை வந்து பணியிட நீக்கம் செய்யணும். மகாலட்சுமி அவர்களை பணியிட நீக்கம் செஞ்சு அவருடைய சொத்து மதிப்பு, அவர் எவ்வளவு நாளைக்கு வேலைக்கு செஞ்சாரு, முறையாக வேலைக்கு வந்திருக்கிறாரா, என்ன பண்றாருன்னு சொல்லி அந்த சொத்து மதிப்பெல்லாம் தணிக்கை செய்யணும். இது உண்மையிலே இந்த மகாலட்சுமி அவர்களுக்கு ஒரு விஷயத்தை நான் ஞாபகப்படுத்துறேன். ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்துல பிள்ளையார் குளத்துல அம்மையப்பன் என்ற ஒரு விவசாயியை வந்து ஒரு ஊராட்சி செயலர் எட்டி உதைச்சாரு. வழக்கு பதிவு செய்யப்பட்டுச்சு. இன்னைக்கு அவர் நிலைமை என்ன தெரியுங்களா? அவருடைய சொத்து மதிப்பு வந்து ஊழல் தடுப்பு பிரிவு மூலம் கண்காணிக்கப்பட்டு அவர் அந்த சொத்து குவிப்பு வழக்குல மாட்டிக்கிட்டாரு. உண்மையிலேயே நீங்களும் அதே மாதிரி தான் ஆக போறீங்க. ஏன்னா ஒரு பொதுமக்கள் வரி பணத்துல, எங்களுடைய வரி பணத்துல சம்பளம் வாங்கிக்கிட்டு அதை வச்சு சாப்பிடுற உங்களுக்கு இந்த அளவுக்கு தைரியம் இருக்கு அப்படின்னா, உங்களுக்கு சம்பளம் கொடுக்குற எங்களுக்கு எந்த அளவுக்கு தைரியம் இருக்கும்? எவ்வளவு தைரியமா நீங்க வந்து அந்த ஒரு ராணுவ வீரரவே இந்த அளவுக்கு நீங்க வந்து அடிக்க பாஞ்சிருக்கீங்க. மகாலட்சுமி அவர்களே, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இனி வரக்கூடிய தகவல் அறிவிப்பு உரிமை சட்டம் மூலம் உங்களுக்கு பல பகுதியிலிருந்து பல சமூக ஆர்வலர்கள் மூலம் பல மனுக்கள் வரும். நீங்க அன்றாடம் ஏன்டா இதை நம்ம பண்ணணும், இன்னைக்கு தினம் தினம் நம்ம அந்த ஒரு மனுவுக்கு பதில் கொடுக்க வேண்டிய ஒரு அவல நிலையில இருக்கிறோமே, பல நபர்கள் கலாய்வு நம்ம அலுவலகத்தை செய்யறாங்களே அப்படின்னு சொல்லி நீங்க தினமும் தூங்கி எந்திக்கும் போது இந்த சமூக ஆர்வலர்கள் என்ன இன்னைக்கு ஐயோ என்ன மனு வந்திருக்கும்னு நீங்க நினைச்சிட்டே தான் தூங்கி எந்திக்கணும். நான் அப்படிதான் சொல்றேன். என்ன காரணம், உங்களுக்கு அவ்வளவு தைரியமா வந்து ஒரு தகவல் சட்டம் மனு கொடுத்தவரை ஆள் வச்சு மிரட்டுவீங்க, கேள்வி கேட்கிறவங்களை வந்து நீங்க பொது வழியில கெட்ட வார்த்தையில வசைப்பாடுவீங்க. அப்போ உங்களுடைய தூண்டுதல் இல்லாம உங்களுக்கு இதை யார் பண்ண முடிஞ்சுச்சு?
ஒரு சாமானியன் வந்து ஒருத்தனை வந்து நீங்க இந்த மாதிரி பண்றாங்க, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணினா அப்ப அவர் உங்களுக்கு உறவினரை தானே இருந்திருக்கணும், உங்களுக்கு பின்புலமா தானே அவர் இருந்திருக்கணும். ஆ அவருடைய தூண்டுதலின் பேர்ல தானே இது வந்து நடந்திருக்கு. அப்ப கட்டாயமாக மகாலட்சுமி அவர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கணும். அவர்கள்லாம் இப்படி ஒரு பணியில இருப்பதற்கு தகுதியற்ற நபர். அடுத்து இந்த இளங்குமரன் அவர் ஒரு வார்த்தை சொல்றாரு. இவர் மத்திய அரசுல பணியில இருக்கிறார் ராணுவ வீரராக, அரசுக்கு எதிராக கேள்வி கேட்க கூடாது. உண்மையிலே தெரியும் உங்களுக்கு சட்டத்திட்டம் தெரியுமா தெரியாதா? ஒரு ராணுவ வீரருக்கு தான் ஒரு ஊழல் இல்லாத ஒரு நாட்டை உருவாக்கணுங்கிற அதிகபட்ச ஒரு சிந்தனை இருக்கும், சிறப்பாக செயல்படுவாங்க. அப்படிப்பட்ட ராணுவ வீரர் கேள்வி கேட்டா அரசுல சம்பளம் வாங்குறாரு, அரசுக்கு எதிராக ஊழல், ஏன் ஊழலை கேள்வி கேட்கக்கூடாது? அப்ப நீங்க ஊழல் பண்ணிக்கிட்டே போவீங்க, அவங்க கேள்வி கேட்காம இருப்பாங்களா? ஆ உனக்கு கொஞ்சமாத்திலும் என்னத்த சொல்றதுன்னே புரியல. ஒரு ஊழலற்ற ஒரு நாடை உருவாக்கக்கூடிய ஒரு ராணுவ வீரர் கேள்வி கேட்டதற்கு வீடியோ எடுக்கிறாரு. இவர் வந்து அரசு பணியாளர், மத்திய அரசு பணியாளர், இவர் வந்து நமது நமக்கு எதிராக அரசுக்கு எதிராக கேள்வி கேட்கிறாரு. அப்ப நீங்க அரசு சொல்லிதான் ஊழல் பண்றீங்களா? ஆ ஊழல் பண்றது வந்து அப்ப அரசு சொல்லுதா இப்படி எல்லாம் ஊழல் பண்ணுங்கன்னு? இதை வந்து அந்த ஊராட்சி செயலர் சொல்லிட்டாலும் பரவாயில்ல, நீங்க சொல்வதற்கு யாரு? ஆ இதுல வந்து நான் நடவடிக்கை, மாவட்ட நிர்வாக நடவடிக்கை எடுக்கணும், மாநில நிர்வாக நடவடிக்கை எடுக்கட்டுமே பார்ப்போம், அவர் மீது எடுக்கட்டும் பார்ப்போம். அவர் அந்த கேள்வி கேட்டதுக்காக நீங்க அரசு பணியில இருக்கிறீங்க, நீங்க எப்படி ஊழலுக்கு எதிராக கேள்வி கேட்பீங்கன்னு சொல்லி அவர் மீது நடவடிக்கை எடுக்கட்டும் பார்ப்போம். எந்த சட்டப்பிரிவில் எடுக்கிறான்னு கேட்கும். சரி, இந்த ராணுவ வீரர் வந்து கிராம சபையில கேள்வி கேட்கக்கூடாது என்ன சட்டம் இருக்கா? சட்டம் இருந்தா அந்த சட்டப்பிரிவை சொல்லுங்க பார்ப்போம். இதெல்லாம் எந்த விதத்துல நியாயம்? ஆ இந்த காணொலியில நான் அந்த அவர் பேசினதும் இந்த ராணுவ வீரர் பிரத்யேகமாக நமக்கு ஒரு காணொலி அனுப்பியிருக்காரு, அதையும் நான் உங்களுக்கு பதிவு செய்யறேன். நீங்க கேளுங்க எந்த அளவுக்கு இது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி மனசவே வந்து பதை பதைக்க வைக்குது. அந்த நபர் வந்து ஒரு ராணுவ வீரர் வந்து கேட்கப்படுது. சரி, அப்படி பண்றாரு, யாராச்சும் போய் டேய் என்னடா நீ கேள்வி கேட்கிற யாராச்சும் கேட்கிறீங்களா? அந்த ராணுவ வீரர் நின்றுட்டு இருக்காரு, எல்லாரும் வீடியோ எடுக்கிறீங்க, யாராச்சும் போய் அந்த ஆளை பலார் பலார் நாலு அரை அரைஞ்சு என்னடா பெரிய இது மாதிரி நீ கேட்கிற ஆ அப்படின்னு யாராச்சும் கேட்க முடியுது? அந்த துணிச்சல் இருக்கா? யாருக்குமே கிடையாது. கேட்டா என்ன நடந்தா நம்ம வேடிக்கை பார்ப்போம். வேடிக்கை மட்டும்தாங்க நமக்கு பார்க்க முடியும். பத்துல ஒருத்தன் தான் கேள்வி கேட்பான். பார்க்கலாம் என்ன நடக்குன்னு.
தமிழக சமூக ஆர்வலர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். திருவண்ணாமலை மாவட்டம் வெம்பாக்கம் தாலுக்கா குத்தனூர் கிராமம். என் பெயர் வந்து அஜித்குமார். நான் வந்து கடந்த பத்து வருடங்களாக வந்து இந்திய இராணுவத்தில் வந்து பணிபுரிகிறேன். ஒரு மாதம் லீவில் வந்து என் சொந்த ஊருக்கு குத்தனூர் கிராமத்துக்கு நான் வந்து வந்திருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவை காண எங்கள் ஊர் பள்ளிக்கூடத்துக்கு, உயர்நிலை பள்ளிக்கூடத்துக்கு போயிருந்தேன். அப்போது கிராம பொது சபை, அதாவது கிராம சபை கூட்டம் வந்து நடைபெற்றது பதினோரு மணிக்கு.
இந்த கூட்டத்தில் நானும் கலந்து கொண்டு இந்த அடிப்படை வசதிகள், எங்கள் கிராமத்துக்கு தேவையான அடிப்படை வசதிகளை பற்றி ஒரு மனு ஒன்று கொடுக்க போயிருந்தேன். மனு கொடுக்கும்போதும் வரவு செலவுகளை பற்றி கேட்டிருந்தேன். எங்கள் ஊர் கிராமத்தை பற்றி என்ன வரவு என்ன செலவு பண்ணியிருக்கீங்க அப்படின்ட்டு. இந்த மகாலட்சுமி என்பவர், அதாவது ஊராட்சி மன்ற செயலாளர் மகாலட்சுமி, திருமதி மகாலட்சுமி என்பவர் வந்து இந்த வரவு செலவு கணக்கெல்லாம் வந்து கேட்கும் போது ஆளை வச்சு மிரட்டத்தும், இந்த மாதிரி இவருடைய தூண்டுதலால் இன்னொரு ஆளை வந்து ஆளை தூண்டி விட்டு அவர் வந்து அசிங்கமாக பேசி கொ கொலை மிரட்டல் வந்து விடுக்கிறார். அவர் பேசின வீடியோவும் ஆடியோவும் உங்களுக்கு நான் சமர்ப்பிக்கிறேன். இதனால் வந்து தமிழக இந்த சமூக ஆர்வலர்கள் குழு மற்றும் விவசாய சங்கம் உடனடியாக இந்த செய்தியை வந்து மாவட்ட ஆட்சியரிடம் கொண்டு போய் அவர்கள் இரண்டு பேரையும் வந்து கைது செய்யுமாறு மிக கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் அல்லாமல்.